இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யோசுவாவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறவர், நம்மை பாதுகாக்கிறவர், நம்முடைய தேவைகளை சந்திக்கிறவர் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். நெருக்கத்தின் பாதையிலே நாம் கடந்து செல்கின்ற பொழுதும் அவர் நம்மை கைதூக்கி ரட்சிப்பவர் என்பதை நாம் ஆழமாய் அறிந்திருக்கிறோம். ஒன்று சாமுவேல் பனிரெண்டு இருபத்தி ரெண்டிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, அவர் தமது ஜனத்தை கைவிடார். புலம்பல் மூன்று முப்பத்தொன்றிலே வாசிக்கின்ற பொழுது, ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிடார். எப்பொழுதென்றால் ரெண்டு நாளாகமம் பதினைந்தாம் அதிகாரம் இரண்டாம் வார்த்தைகளை நாம் வாசிக்கின்ற பொழுது, நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார், நீங்கள் அவரை தேடினால் அவர் உங்களுக்கு வெளிப்படுவார், நீங்கள் அவரை விட்டீர்களே ஆகி அவர் உங்களை விட்டு விடுவார். விசுவாச வாழ்க்கையிலே நான் நித்தமும் கர்த்தரோடு கூட இருக்க பழகிக் கொள்ளுகின்ற பொழுது, அவரை நித்தமும் தேடுகின்ற பொழுது, அவர் நம்மோடு கூட இருந்து நமக்கு ஒரு பெரிய ஜெயமுள்ள வாழ்க்கையை கொடுக்கிறார், வெற்றி உள்ள வாழ்க்கையை கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, நாம் அவரை தேடுகின்ற பொழுது அவர் நமக்கு முன்பதாக வெளிப்படுகிறார் என்று வார்த்தை சொல்கிறது. வசனம் ஒருபோதும் மாறாது. வானமும் பூமியும் அழிந்து போகும், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை என்ற வசனத்தின்படியே தேவ வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது. ஆனால் உண்மையாகவே நான் ஒவ்வொரு நாளும் அவரோடு கூட இருக்க பழகி கொள்ளுகின்ற பொழுது, நான் எவ்விதமான சூழ்நிலைக்குள்ளே கடந்து சென்றாலும், நெருக்கத்தின் பாதையிலும் துன்பத்தின் பாதையிலும் பலவீனத்தின் பாதைகளிலும் நாம் கடந்து சென்றாலும் அவர் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். எனவேதான் யோபு பக்தன் சொன்னார், அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பேன் என்று சொன்னார். அவருடைய நம்பிக்கையை ஆண்டவருடைய பலவீனங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு இரட்டத்தனையான நன்மையினாலே நிரப்பி உறுதிப்படுத்தினார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நீ பாடுகளின் மத்தியிலே, பிரச்சனைகளின் மத்தியிலே, வேதனையின் மத்தியிலே உழன்று கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்கிறார், அவர் உன்னை கைவிட மாட்டார்.
நீ அவரோடு கூட இருந்து இருக்க பழகிக்கொள். அவர் உனக்கு ஒரு பெரிய அற்புதம் செய்கிறார். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை உனக்குள்ளே செய்கிறார். நீ அவரை இறுக பற்றிக்கொள். ஆண்டவர் உன்னை விட்டு விலக மாட்டார். உனக்குள்ளே புதிய பலத்தை கொடுக்கிறார். உனக்குள்ளே புதிய அற்புதங்களை செய்கிறார். ஆண்டவருடைய நாமம் உன் மூலமாய் மகிமைப்படும். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலவீ பலவீனத்தின் மத்தியிலும் பாடுகளின் மத்தியிலும் பிரச்சனைகளின் மத்தியிலும் உழன்று கொண்டிருக்கிறவர்களுக்காக உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்கள் உம்மோடு கூட இருக்க பழகி கொள்ளக்கூடிய அந்த அனுபவம் நிறைந்தவர்களாக காணப்படவும், அதனாலே அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் சுதந்திரத்துக் கொள்ளவும் கர்த்தர் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.